வணக்கம். இன்று மே மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களை சந்திக்கிறேன் பல்வேறு முக்கியமான செய்திகளோடு. முப்பது முப்பத்தோராம் தேதிகள், அதாவது நாளைய தினமும் நாளைய மறுதினமும் பாடசாலைகள் இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்தல் ஒன்றை இன்று கொடுக்கும் அளவுக்கு திடீரென்று நாளைய தினம் பாடசாலைகள் இடம்பெறாதா இல்லையா என்ற கேள்விகளோடு பல்வேறு வதந்திகள் இல்லாவிட்டால் செய்திகள் பரவி இருந்தன. எனவே மீண்டும் ஒரு அறிவித்தல் உங்களுக்கு இப்பொழுது வழங்கப்படுகிறது. நாளைய தினம் வியாழக்கிழமை முப்பதாம் தேதியும் முப்பத்தோராம் தேதியும் நாடு முழுவதும், குறிப்பாக கொழும்பு மேல் மாகாணத்தில், கொழும்பு மாவட்ட மேல் மாகாணத்தில் பாடசாலைகள் இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த அறிவித்தலை இன்று புதன்கிழமை கல்வி அமைச்சு உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தது. இது முதலாவது விடயம். அதுபோல உயர்தர பரீட்சைகள் வெளியிடப்படுகின்ற திகதி இந்த வார இறுதிக்குள் என்று சொல்லி இந்த மாத இறுதிக்குள் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த வார இறுதிக்குள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனவே வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த உயர்தர பரீட்சை முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. விரிவான செய்திகளை கொண்டு வருகிறேன். இதுவேளை தலைப்பை கவனித்திருப்பீர்கள். ஜனாதிபதி தேர்தல் இப்போது புதிய நிலவரங்கள் என்ன, இன்றைய நாளில் என்ன நிலவரம் என்று சொல்லி சில செய்திகளை கொண்டு வருகிறேன். காரணம், ஒவ்வொரு நாளும் செய்திகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. நாள் ஒரு செய்தி, இப்பொழுது ஒரு வண்ணம் என்றுதான் நாங்கள் இப்பொழுது சொல்ல வேண்டியிருக்கிறது. நேற்று தேர்தல் இடம்பெறுவது பிற்போடப்படுமோ என்று சொல்லி ஒரு அறிவிப்பு ஜனாதிபதி சார்ந்த கட்சியின் சார்பாக வெளியிடப்பட்டது. இன்று ஜனாதிபதி சார்ந்த கட்சி இல்லை, ஆனால் ஜனாதிபதியின் மிக நெருக்கமான நண்பர், ஜனாதிபதிக்கு அடுத்த இடத்தில் இருக்கின்ற பிரதமர் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற விதமாக சட்ட யாப்புக்கு அமைவாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று சொல்லி காலம் தப்பாது இடம்பெறும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இதேவேளையிலே ஜனாதிபதியின் வலது கரங்களில் ஒருவரான ரவி கருணாநாயக்க குறிப்பிடுகிறார், ஜனநாயகத்தை பேணுகின்ற பாணியில் இந்த தேர்தல் இடம்பெறுவதை ஜனாதிபதி உறுதி செய்வார் என்று. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய நாளில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் பற்றி கிண்டலாக ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல விடயங்கள் அதை பற்றி இருக்க, முக்கியமான கேள்வி ஒன்று ஒரு ஆதங்கத்தோடு வெளிப்படுத்த வேண்டிய ஒன்று. நேற்றைய நாளில் நான் செய்திகளில் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை இன்று தனி காணொலியாக கொண்டு வந்திருக்கிறேன். யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இடம்பெற்ற அந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு திரைப்பட பாணியிலான சம்பவமாக பல திரைப்படங்களில் நாங்கள் பார்த்த சம்பவங்களை ஞாபகப்படுத்துகிற விதமாக அமைந்திருக்கிறது. அந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, பல பேர் மனம் நொந்து என்னடா இது இப்படி நடக்கிறதே நம்ம நாட்டிலே, நாங்கள் வாழ்ந்த பிரதேசத்திலே இல்லாவிட்டால் நாங்கள் வாழும் பிரதேசத்திலே என்று ஒரு பக்கம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு கொடூரமான சம்பவங்கள், அகோரமான சம்பவங்களை பார்க்கும்போது எங்கள் நாடு எங்கே எந்த நிலை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று கவலையோடு நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய மகனை தலைகீழாக கட்டி போட்டு சித்திரவதைப்படுத்துகிறார். என்ன சம்பவத்துக்காக என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஆச்சரியப்பட்டு போவோம். இப்படியும் இந்த காலத்தில் ஒரு தாயான்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஒன்று, ஒரு கன்னியாஸ்திரி இல்லாவிட்டால் அருட்சகோதரி தன்னுடைய மாணவிகளை கொடுமைப்படுத்துகிறார். சொல்லனா துயரங்களை அனுபவித்த அந்த மாணவிகள் பாடசாலையில் தாங்கள் தங்கியிருந்த அந்த இருப்பிடத்திலிருந்து சென்று போலீஸ் நிலையத்திலே தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்படுகின்றார்கள். அந்த அருட்சகோதரி கைது செய்யப்படுகிறார். கேப்பாப்பிளவு என்றவுடன் எங்களுக்கு ஞாபகம் வருகின்ற விடயம் முல்லைத்தீவில் இடம்பெற்ற இறுதி நாட்கள், அந்த யுத்தத்தின் இறுதி நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள், அதற்கு பிறகு நில அபகரிப்பு, அந்த கேப்பாப்பிளவு மக்கள் தொடர்ச்சியாக தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலத்துக்காக நடத்தி வருகின்ற போராட்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே ஒரு பெண், ஒரு சிறுமி வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கின்றார். அந்த அங்கே கடை நடத்தி வருகின்ற ஒருவர். மிக கொடுமையான சம்பவம் இல்லையா? இப்படியான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்க விபத்துக்களும் தாராளமாக நடந்து கொண்டே இருக்கின்றன. இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. இலங்கை அபிவிருத்தி பாதையில் முன்னேறி கொண்டு போகிறது என்பதற்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மின்சார கட்டண குறைப்பு பற்றிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவை பற்றியும் பார்ப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். முதலில் இந்த பாடசாலை விடுமுறை என்ற விடயம் முழுமையான வதந்தி. நாளைய தினம், நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் பாடசாலைகள் இடம்பெறும் என்ற அறிவிப்பை கல்வி அமைச்சு இன்றைய நாளில் வழங்கியிருக்கிறது. எனவே முப்பது முப்பத்தோராம் தேதிகள் பாடசாலைகள் இடம்பெறும் என்பது இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நாளைய தினம் அரசாங்க பாடசாலைகள் அனைத்து பாடசாலைகளும் இடம்பெறும் என்ற விடயம் இப்போது முக்கியமான விடயமாக இங்கே அறிவிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். வானிலை சீர்கேடு காரணமாக இடம்பெற்ற பல்வேறு அனர்த்தங்கள் காரணமாக இன்னமும் நிறைய இடங்களில் பாதிப்புகள் இடம்பெற்றிருப்பது முக்கியமானது. குறிப்பாக இன்றைய நாளிலும் கடுமையான காற்றோடு மழை பொழிந்திருந்தது. பல்வேறு இடங்களில் மழை காரணமாக, இந்த இயற்கை சீரழிவு காரணமாக பல்வேறு செயற்பாடுகள் இங்கே இப்போது ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தில் மிக பெரும் பாதிப்புகள் இங்கே எதிர்நோக்கப்பட்டிருந்தன என்பது முக்கியமானது. இந்த பாடசாலை போன்ற விடயங்களை பற்றி இப்பொழுது வெளியான இங்கே செய்திகள் முக்கியமாக நாளைய தினமும் நாளை மறுதினமும், அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு ஈடுபடுவதற்காக தயாராகி வருகின்ற பின்னணியில் தான் கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை விடுத்திருந்தது என்ற விடயத்தை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனால் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு கல்வி அமைச்சினால் பாடசாலைகள் இடம்பெறும் என்பது. அதேவேளையில் இன்னொரு முக்கியமான விடயமாக இந்த மின்சார கட்டண குறைப்பு பற்றிய வெளியாகின்ற செய்திகளை பற்றி பார்ப்பதற்கிடையில் உயர்தர பரீட்சைகளை பற்றிய விடயங்களை பார்க்க வேண்டும். காரணம், மாணவ மாணவியர் அதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தர பரீட்சைகள் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றன. அந்த பரீட்சை பெறுபவர்கள் இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வெளியிடப்படும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த் அறிவித்திருக்கிறார். எனவே மூன்று லட்சத்து நாற்பத்தாறாயிரத்துக்கும் அதிகமான பரீட்சார்த்திகள் தோற்றிய இந்த பரீட்சைகளின் முடிவுகள் வருகின்ற வெள்ளிக்கிழமை வெளியாகும், இணையம் வழியாகவும் பாடசாலை வழியாகவும் பாடசாலைகள் மூலமாகவும். அதே வேளையிலே மின்சார கட்டணத்தின் குறைப்பு பற்றி பத்து வீதம் முதல் இருபது வீதம் வரை இந்த மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இப்போது மின்சார பொறியியலாளர் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இந்த வருடத்தின் இரண்டாவது மின் கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணை வருகின்ற ஜூலை மாதம் முதலாம் தேதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. எனவே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு முதலே இது பற்றிய எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் ஏற்படுகிற நிலையில் இருபது வீதம் அளவில் குறைக்கப்படுவது நல்லதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஆனால் பத்து முதல் இருபது வீதமாக இந்த குறைப்பு இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது கருதப்படுகிறது.
இது ஒரு பக்கம் இவ்வாறு இந்த விடயமாக இருக்க, நேற்றைய நாளில் விடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு, நேற்று மாலை வேளையில் விடுக்கப்பட்ட அறிவிப்பு இன்று பகல் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. வானிலை அவதான மையம் குறிப்பாக சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்படுகிறது. கடலோரத்தை அண்டிய பிரதேசங்களில் கடும் காற்றோடு கூடிய மழை அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு பகுதியில் இன்று ஒரு சில இடங்களில் கடும் காற்று வீசுகிறது. மழை பொழிவு என்பது மிக மிக குறைவு, ஆனால் கடும் காற்று வீசி இருக்கிறது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இதுவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக புயல் கிளம்பி இருக்கிறது. தேர்தல் பற்றி ஒரு பக்கம் தமிழ் தரப்பில் இப்பொழுது இரண்டு வேறு குரல்கள் இருக்கின்றன. ஒன்று பொது வேட்பாளர் தேவை என்று, இன்னும் ஒன்று பொது வேட்பாளர் தேவையில்லை என்று. பொது வேட்பாளர் தேவை என்று சொல்லி குறிப்பிடுவோரை பற்றி இங்கே சொல்லும் போது ஒரு கட்சி சார்ந்தவர்கள், அதுபோல சில கட்சிகளில் இருப்போர் தனியாக தங்களுடைய கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்திருக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் சங்கமும் குறிப்பிடுகிறது, இந்த பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாய தேவை என்று இந்த நாளில் நடத்திய கூட்டம் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் பெரும் பங்கு வகிக்கின்ற தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிடுகிறது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இரண்டு விதமான நிலைப்பாடுகள் அங்கே இருக்கின்றன. ஒரு பக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாவிட்டால் தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர், மூத்த தலைவர் என்று சொல்லக்கூடிய இரா சம்பந்தன் அவர் குறிப்பிடுகின்றார், இந்த பொது வேட்பாளர் என்பது கூடாது, அது நிச்சயமாக தமிழ் தரப்பை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும், ஒஸ்லோவில் எட்டப்பட்ட விடயங்களை இணக்கப்பாட்டை உடைப்பதாக இருக்கும், எனவே ஒற்றுமையை பாதுகாக்க இந்த பொது வேட்பாளர் வேண்டாம் என்று. நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உட்பட ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள், பொது வேட்பாளர் கூடாது, அது தேவையில்லை, அது எங்களை பாதிக்கக்கூடிய விடயம் என்று. மாவை சேனாதிராஜா அமைதி காத்து வருவதாக தெரிகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அவரோடு சேர்த்து ஒரு சிலர். இப்படி இருக்கின்ற வேளையில் இப்போது இது பற்றிய கருத்து முரண்பாடுகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இது பற்றிய பகிரங்க விவாதம் ஒன்று இடம்பெறும் என்று சொல்லி சுமந்திரன் அண்மையில் அறிவித்திருந்தார். இப்படி இருக்கின்ற வேளையில் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதை பற்றி ஜனாதிபதியின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி மூலமாக முனைப்பொன்று ஏற்படுத்தப்பட்டு வருவதை பற்றி ஒரு ஊகத்தை நேற்றைய நாளில் சொல்லியிருந்தேன். பாலித்த ரங்கே பண்டாரா ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் இன்று பிரதமர் தினேஷ் குணவர்தன் அதுக்கு பதில் வழங்குவதாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்றார், இந்த ஜனா ஜனநாயகத்தை பாதுகாக்கும் விதமாகவும் சட்ட யாப்பின் அடிப்படையிலும் தேர்தல் நிச்சயமாக குறித்த காலத்தில் இடம்பெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று சொல்லி அவர் இங்கே அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கிறார். எனவே இது கிட்டத்தட்ட ஜனாதிபதியின் அறிவிப்பாக நாங்கள் கருதி கொள்ளக்கூடிய விடயமா என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் ரவி கருணாநாயக்க ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமானவர், ஐக்கிய தேசிய கட்சியின் மிக முக்கியஸ்தர்களில் ஒருவர். அவர் குறிப்பிடுகிறார், ஜனாதிபதியை பொறுத்தவரையில் இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் அவர் தனியான அக்கறை கொண்டவர், ஜனநாயகத்தின் அத்தனை விசேட அம்சங்களையும் அவர் சரியான முறையில் பாதுகாப்பதில் தன்னுடைய முனைப்பை காட்டி வருகிறார் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு கூட்டம் ஒன்றின் போது இப்போதைய வேட்பாளர்களை பற்றி கிண்டல் அடித்திருக்கிறார். அவர் சொல்கின்றார், இப்போதைய ஜனாதிபதி வேட்பாளராக தங்களை முன்னிலைப்படுத்துகின்ற யாருமே நிறைவேற்று அதிகாரத்தை ரத்து செய்வதாக குறிப்பிடவில்லை என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார்.
நிறைவேற்று அதிகாரம் என்ற விடயம் மிக முக்கியமானது என்று சொல்லி அவர்கள் இங்கே உணர்ந்து உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த நிறைவேற்று அதிகாரம் பல்வேறு சாதக பாதக தன்மைகளை உடையதாக இங்கே இருக்கிறது என்று அவர் இங்கே குறிப்பிட்டார். இந்த நாளில் அவர் பொது தரப்புகள் பல பேரை சந்தித்த வேளையில் குறிப்பாக இளைய இளம் சட்டத்தரணிகளோடு இடம்பெற்ற வாட்ஸ் நியூ என்ற சட்ட மறுசீரமைப்பு தொடர்பாக இன்றைய நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் போது ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த செயலமர்வின் போதுதான் அவர் இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த விடயத்தில் இளம் சட்டத்தரணிகளை அவர் சந்தித்திருந்த வேளையில் அவர் சொன்ன மிக முக்கியமான விடயமாக அமைந்திருந்தது, குறிப்பாக இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை மூலமாக தான் இப்போது பொருளாதாரத்தை மீண்டும் சீரமைக்க முடிந்திருந்தது, அதுபோல யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிந்திருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்னொரு பக்கம் விமர்சனங்களாக நாங்கள் சொல்லும்போது இந்த பொருளாதார சீரழிவுக்கும் அப்படியான ஜனநாயக முறை ஒருவரது கையிலே அதிகாரங்கள் குவிந்தது காரணம் என்று நாங்கள் குறிப்பிட முடியும். அதுவேளையிலே நாட்டிலே இந்த யுத்தத்தை தொடர்ந்து கொண்டு போனதற்கும் முடிவில்லாமல் இந்த யுத்தம் போய் நாட்டை சீரழித்ததற்கும் கூட ஒருவரது கையிலே அதிகாரம் இருந்ததையும் ஒரு காரணமாக நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட முடியும் என்பதை யாரும் அங்கே சுட்டிக்காட்டினார்களா என்று நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் அறிவிப்பு என்பதை மக்களது நாடி பிடித்து பார்த்து அதற்கு பிறகு அறிவிப்பார் போல இங்கே தெரிகிறது. அதுபோல ஆனால் ஜனாதிபதி இன்னொரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறும் வகையிலே சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இப்போதுள்ள நிறைவேற்று அதிகாரத்தின் பல பிரிவுகள் மாகாண சபைகளுக்கும் நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி அவர் விளங்கப்படுத்தியிருந்தார். இது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதியின் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான நாடாளுமன்றத்துக்கு பகிர்ந்தளிப்பதற்கான சட்டம் ஒன்றை நிறைவேற்ற இருப்பதாகவும் அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எதிர்வரும் நாட்களில் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் என்றும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக, குறிப்பிடத்தக்க முன்னேற்றகரமான ஒரு விடயமாக இங்கே அமைந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இதிலே பல்வேறு விடயங்களை பற்றி அவர் இங்கே சொல்கிறார். சமஷ்டி முறையை பற்றி, இலங்கையில் இருந்த பல்வேறு ஆட்சி முறைகள், இங்கிலாந்தில் நாடாளுமன்ற சட்டம் நிறைவேற்றப்பட்ட விடயங்கள், அதுபோல இரண்டு பிரதான ஆட்சி கட்சிகளில் இருந்த நடைமுறைகள் என்று பல்வேறு விடயங்களை தன்னுடைய இந்த சந்திப்பிலேயே ஜனாதிபதி குறிப்பிட்டு காட்டியிருந்தது. உண்மையில் ஆரோக்கியமான ஒரு சந்திப்பு. ஜனாதிபதி அண்மை காலமாக நடத்தி வருகின்ற சந்திப்புகள் தனியே அரசியல் லாபம் கருதி என்று இல்லாமல் இன்னும் பல்வேறு விடயங்களாக நடத்தப்பட்டு வருகின்ற ஆரோக்கியமான விடயம். தொடர்ந்து வரும் காலத்தில் இவர் ஜனாதிபதியாக வந்தாலும் சரி, வேறு யாராவது வந்தாலும் சரி, இப்படியான ஆரோக்கியமான நடைமுறைகளை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே நேற்று இருந்த அறிகுறிகள் மாற்றம் அடைந்து இன்றைய நாளில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெறும், வெகு விரைவில் இடம்பெறும் என்பதை ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருப்பதாக தெரிகிறது. அவதானித்திருப்போம். ஆனால் நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது? இந்த கேள்விக்கான பதிலை யோசிக்கும் போது உண்மையில் மனம் மிக நோகிறது. ஒரு பக்கம் அகோரங்கள், கொடூரங்கள், மனதிலே உள்ள வக்கிரங்களை வெளிப்படுத்துகின்ற சில தனித்தரப்பினர் என்று பார்க்கும்போது மிக கொடூரமாக இருக்கும். இதிலே மிக மிக கொடூரமான ஒரு விடயம் என்று வரும்போது ஒரு தாய் தன்னுடைய மகனை இப்படியும் கொடுமைப்படுத்தலாமா என்ற விடயம் நேற்றைய நாளில் வெளியாகி இருந்தது. தலைகீழாக தன்னுடைய மகனை கட்டி போட்டு தாக்கிய தாய் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று, அதுவும் ஏழு வயது மகன்.
மட்டக்களப்பு Eravur பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சாதாத் கிராமத்திலே தன்னுடைய மகனை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு தடியால் தாக்கியதாக குறிப்பிட்ட இந்த தாயின் கணவர் இல்லாவிட்டால் அந்த அந்த பிள்ளையின் தந்தையினால் தான் Eravur போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த பெண் முதல் கணவரால் கைவிடப்பட்டிருந்தார். பின்னர் புத்தளம் பகுதியில் இன்னும் ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் இந்த இரண்டாவது கணவருக்கும் ஒரு பிள்ளை உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த கணவரும் இந்த பெண்ணை விட்டுச் சென்றதாகத்தான் இப்போது செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மையில் ஒரு பக்கம் கிசு கிசு விடுப்பு செய்திகளாக இருந்த இப்படியாக எங்களுக்கு தோன்றினாலும் கூட இந்த செய்தியின் பின்னணி என்ன, அந்த தாய் அவ்வாறு தாக்கியதன் பின்னணி என்ன என்பதை நாங்கள் விசாரித்து அறிய வேண்டியது முக்கியம். இல்லாவிட்டால் நாங்கள் இலகுவாக ஒரு தாயை திட்டி சபித்து விட்டு போகலாம். இந்த இரண்டாவது கணவரின் பிள்ளைதான் அந்த தாயினால் தாக்கப்பட்டிருப்பதாக, மாற்றான் தாயினால் தாக்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இப்போது Eravur போலீஸ் நிலைய போலீசாரிடம் காணொலியை பதிப்பித்து காண்பித்திருக்கின்றார் அந்த இரண்டாவது கணவர். இதை அடுத்து தான் போலீசார் அதிர்ச்சி அடைந்த நிலையில் இந்த பெண்ணை நேற்றைய நாளில் கைது செய்திருக்கின்றார்கள். அதே வேளையிலே அந்த பெண் பிறகு இன்றைய நாளில் இப்போது தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இதை பற்றிய விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றம் இப்போது வழங்கிய தீர்ப்பை பற்றிய செய்தி ஒன்றும் வெளியாகி இருந்தது. குறிப்பாக இவர் இப்போது வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றார். முப்பத்தைந்து வயது இந்த பெண்ணுக்கு. அந்த தாயின் சகோதரரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த வன்முறையில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு என்பது முக்கியமானது. இதே போல தாய் போல பார்க்கக்கூடிய ஒருவர் தான் பொதுவாக அருட்சகோதரிகள் என்று நாங்கள் சொல்லக்கூடியவர்கள். சிறுவர் சிறுமியர் தங்களுடைய தாய் தந்தையர் இல்லாதோர், ஆதரவற்றோர் தங்கியிருக்கின்ற இடங்களாக இருக்கின்ற அப்படியான சிறுவர் இல்லங்களில் பொதுவாக பாதுகாத்துக் கொள்வோர் தங்களுடைய குழந்தைகளை, அங்கே இருக்கின்ற தங்களுக்கான அடைக்கலம் கேட்கின்ற குழந்தைகளை சரியான முறையில் நடத்த வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. அப்படி இருக்கும்போது ஊர்காவல்துறை, யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பகுதியில் சிறுவர் இல்லத்திலிருந்த பதினோரு மாணவிகள் கொடுமைப்படுத்தப்பட்ட செய்தி ஒன்று நேற்றைய நாளில் வெளியாகி இருந்தது. இந்த செய்தியை பற்றிய உரிய காவல்துறை தகவல்கள் கிடைக்க வரை காத்திருந்தது. இந்த பதினோரு சிறுமியரும் அங்கே அவர்கள் இருக்கின்ற ஒரு தேவாலயத்துக்கு சொந்தமான ஒரு இல்லத்திலே ஒரு அருட்சகோதரியானால் பாதிக்க பாதுகாக்கப்பட்டு வந்ததாகவும், ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக தாக்குதலுக்குள்ளாகி வந்ததாகவும் சில செய்திகள் வெளியாகி இருந்தன. இதையடுத்து இந்த மாணவிகள் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் புகுந்திருந்தார்கள். பத்து முதல் பதினேழு வயது அந்த மாணவியருக்கு தங்களை அகப்பை காம்பு மற்றும் தடியினால் தாக்குவது, தலைமுடியை பிடித்து சுவரில் அடிப்பது என்று சொல்லி பல்வேறு கொடுமைகளை அந்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த மூன்று வருடங்களாக தங்களை சித்திரவதை செய்து வந்ததாகவும், தங்களை ஆங்கிலம் பேசச் செய்ய இதுபோல கல்வி கேட்பதற்கான கொடுமையான வழிமுறைகளை பின்பற்றியது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது போன்ற காரணங்களாலேயே அந்த தண்டனைகளை வழங்கியதாகவும் அவர்கள் நேற்றைய நாளில் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த விடயத்தை தாங்கள் பாடசாலையில் சொன்ன போதிலும் கூட தங்களை அனுசரித்து போகுமாறு பாடசாலையிலே குறிப்பிடப்பட்டதாக அவர்கள் தங்களுடைய ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் குறிப்பிட்ட முறைப்பாடுகளில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதையடுத்து மாணவிகள் நேற்றைய நாளில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்களது உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் இருந்தது அவதானிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து விடுதியின் பொறுப்பாசிரியர் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அவர் நீதிமன்றத்திலே இன்றைய நாளில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இப்போது நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறது.
பாடசாலை மாணவிகளின் இந்த விடுதியின் பொறுப்பாசிரியர் அருட்சகோதரி இப்போது அவருக்கு பிணை வழங்கப்படுகின்றது. அதே வேளையிலே இந்த சரீர பிணையின் அடிப்படையில் இனி மீண்டும் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெறும் வேளையில் அவர் வர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டு விடயங்கள் ஒரு பக்கம் எங்களுக்கு ஏற்கனவே அதிர்ச்சியை தந்திருக்க, முல்லைத்தீவின் கேப்பாப்பிளவு பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒன்றை கொடுத்ததாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பான விடயம், முல்லைத்தீவில் கேப்பாப்பிளவு பகுதியில் சாப்பாட்டு கடை உரிமையாளர் ஒருவரால் பதினான்கு வயது பாடசாலை சிறுமி ஒருவர் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த சிறுமியின் உடலில் திடீரென ஏற்பட்ட மாற்றங்களை கண்டு பெற்றோர் உடனடியாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் இந்த சிறுமி மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்ததாக அறியப்படுகிறது. இதையடுத்து போலீசாருக்கு இந்த விடயம் தெரியப்படுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் முள்ளியவளை போலீசார் இந்த சிறுமியின் நிலைக்கு காரணமான குறித்த கடை உரிமையாளரை கைது செய்திருக்கின்றார்கள். வருகின்ற ஆறாம் தேதி வரை இவர் விளக்கமறியலில் வைக்குமாறு இப்பொழுது நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவம். எங்கள் சமூகத்தில் இப்படியான வக்கிரங்கள் உடனடியாக துண்டிக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக இப்படியானவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்கள், கைது செய்யப்படுகின்றார்கள், அவர்களுக்கான கொடூரமான தண்டனை வெளிப்படுத்தப்படுகிறது, அவர்கள் பகிரங்க வெளியில் அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். ஆனால் தொடர்ந்தும் இப்படியான வக்கிர சிந்தனை படைத்தோர் எங்கள் மத்தியில் உருவாகி கொண்டு வருகின்றார்கள் என்பது மிக கொடுமையான ஒரு விடயம். இது கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டியதும் தவிர்க்கப்பட வேண்டியதும். இப்படியான விடயங்களை அணுகுவோர் இல்லாவிட்டால் மனதால் நினைப்போர் கூட தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டுகின்ற விடயம். சமூக நீதிக்கு புரள்வான இப்படியான விடயங்கள் நாங்கள் கட்டாயமாக கண்டித்தும் தண்டித்தும் அகற்றப்பட வேண்டியது. இதுவரை மயிலத்தமடு பகுதியில் இன்னும் தொடர்ச்சியாக இந்த மேய்ச்சல் தரைநிலை பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. பாருங்கள், இதிலே சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலர் தெரிவித்திருக்கின்ற தகவல்கள் இன்றைய நாளில் ஊடகம் மூலமாக வெளியாகி இருந்தது. குறிப்பாக இந்த மயிலத்தமடு மாதவனை பகுதியிலே அத்துமீறி குடியேறியோர்கள், அங்கே ஏற்கனவே இருக்கின்ற பண்ணையாளர்கள், தங்களது கால்நடைகளை மேய்ப்போர் ஆகியோரை தொடர்ச்சியாக கொடுமைப்படுத்தி வருவதாகவும் இராணுவத்தினரின் உதவியோடு அநீதியான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மயிலத்தனை மாதவனை பண்ணையாளர்களின் போராட்டம் இப்பொழுது இருநூற்றி எழுபது நாட்களை கடந்து தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறது. ஆனால் எந்த ஒரு நீதியும் தங்களுக்கு கிட்டவில்லை. தீர்வு தருவதாக குறிப்பிட்டோர் இதுவரை அந்த தீர்வுகளை கொண்டு வரவில்லை என்று சொல்லி இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுவேளை இன்றைய நாளில் கொழும்பில் இடம்பெற்ற ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. மது போதையில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி ஒரு போலீசார் போலீசார் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தன்னுடைய கடமைகள் நிறைவு செய்த பிறகு இன்று காலை வேளையில், அதாவது புதன்கிழமை காலை வேளையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த வேளையில் இவர் மது போதையிலே வாகனத்தை செலுத்திய வேளையில் மோதி ஒருவரை காயத்துக்குள்ளாக்கி இருக்கின்றார். இப்போது கைது செய்யப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி மூலமாக இவர் மது அருந்தி இருக்கின்றார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு இவர் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. அதேவேளையிலே தம்புள்ளையிலே அடுத்தடுத்து நான்கு பேர் பலியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சட்டவிரோத மதுபானம் அருந்தி, அதாவது கசிப்பு இல்லாவிட்டால் சட்டவிரோத மதுபானத்தை தயாரித்து அங்கே விற்பனை செய்து வருகின்றோரோடு தொடர்பு கொண்ட இந்த நான்கு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த இரண்டு நாட்களுக்கு முதல் இரண்டு பேர் பலியாகி இருக்க இப்போது நேற்று இன்னும் இரண்டு பேர் பலியாகி இருப்பதாக தெரிகிறது. போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது.
இப்போது அபிவிருத்தியில் ஓரளவு ஆரோக்கியமான ஒரு செய்தியை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஒன்று, இந்த வாகன இறக்குமதிகள் பற்றி மத்திய வங்கி வெளியிட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான தகவலாக இங்கே இருக்கிறது. குறிப்பாக இப்போது இலங்கையிடம் வெளிநாட்டு கையிருப்பு, வெளிநாட்டு பண கையிருப்பு ஓரளவு இப்பொழுது ஆரோக்கியமான முறையில் பேணப்பட்டு வருவதை அடுத்து வெகு விரைவில் இந்த வாகன இறக்குமதிகள் மீதான தடை ரத்து செய்யப்படும், இல்லாவிட்டால் படிப்படியாக குறைக்கப்படும் என்று மத்திய வங்கி ஆளுநர் நேற்றைய நாளில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். நல்ல விடயம், ஒரு பக்கம் ஆரோக்கியமான விடயமாக இங்கே இருக்க, இன்னும் இரண்டு செய்திகள் இன்றைய நாளில் வெளியாகி இருந்தன. ஒன்று, இந்த இந்தியாவிலே இடம்பெற்ற குஜராத் கைதுகள் தொடர்பாக நாங்கள் அண்மை காலத்தில் பரபரப்பாக பேசி வந்தோம். பலருக்கு அதில் பற்றி ஒரு மனக்குமுறல் ஒன்று இருக்கிறது. ஆனால் இந்த விடயத்தை பற்றி இப்பொழுது இந்திய போலீசாரும் இலங்கை போலீசாரும் இலங்கை பாதுகாப்பு துறையினரும் தொடர்ச்சியாக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இது பற்றி உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை மட்டுமே நான் தந்து வருகிறேன், ஊகங்களை நான் வெளியிடுவதில்லை. இப்போது பாருங்கள், வைத்தியர் ஷாஃபி மீது தான் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியது கிடையாது என்று இப்போது புதியதாக அரசியல் கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார் விமல் வீரவன்ச இன்றைய நாளில் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளியாகி கொண்டிருக்க, இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி அமைப்போடு தொடர்பு கொண்டவர்கள் என்று கருதப்படுகின்ற நான்கு பேர், இலங்கையைச் சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள் இல்லையா? அவர்களோடு தொடர்பட்ட இரண்டு பேர் இன்று கண்டி மாவனலை பகுதியிலிருந்து கைது செய்யப்படுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த நான்கு பேரை பற்றி உண்மைக்கு புறம்பான தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு விரிவுரையாளர். இவர் அண்மையில் நடத்திய ஒரு ஊடக நிகழ்ச்சி ஒன்றிலே இவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டிருந்தார் என்ற அடிப்படையில் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அவருக்கு பிணை வழங்கப்படுகிறது. குறிப்பாக தொலைக்காட்சி ஒன்றில் இவர் வழங்கிய பேட்டி ஒன்றிலே இப்போது இந்தியாவிலே கைது செய்யப்படுகின்ற நான்கு பேர் மீதும் புனர்வாழ்வு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக அவர்களுக்கு புனர்வாழ்வு வழங்கப்பட்டது என்ற ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருந்தார் என்றும் அது உண்மைக்கு புறம்பானது என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் பின்னர் அவர் இன்றைய நாளில் சரீர பிணை அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுவரையில் இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். இது கட்டாயம் நாங்கள் அனைவரும் கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம். திருகோணமலையில் இந்த கோணேஸ்வர ஆலயத்தின் வழக்கு தொடர்பாக தவறான தகவல் ஒன்றை பதிந்து கொண்ட ஒருவர் மீது இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. செல்வக்கண்டு கனநாயகம் விஜயநாதன் என்பவரினால் தான் இந்த நிகழ்நிலை காப்பு சட்ட மூலத்தின் மூலமாக இப்படியான வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த வழக்கில் இருக்கின்ற மிக சுவாரஸ்யமான விடயம், இந்த ஃபேஸ்புக் பதிவு பற்றிய இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. ஆனால் ஃபேஸ்புக் பதிவு எழுதியவர் இதுவரைக்கும் தன்னுடைய பெயரை உரிமை கூறாத ஒரு போலி கணக்கு, இல்லாவிட்டால் பொதுவாக இந்த ஃபேஸ்லெஸ் இல்லாவிட்டால் நேம்லெஸ் கணக்குகள் இருக்குமே, ஃபேக் ப்ரொஃபைல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அப்படியான பெயர் இல்லாத ஒரு கணக்கு ஒன்று. சட்டத்தரணி சிரேஷ்ட சட்டத்தரணி மூலமாக இந்த வழக்கு இப்பொழுது தாக்கல் செய்யப்படுகிறது. இது திருகோணமலையில் இப்படியான பேரிலி ஃபேஸ்புக் கணக்கு ஒன்றின் மீது தாக்கல் செய்யப்படுகின்ற இரண்டாவது வழக்கு என்பது இங்கே முக்கியமானது. அவதானித்திருப்போம். இப்போது நாடு போகின்ற போக்கு, நம்ம சமூக வலைத்தளங்கள் போகின்ற போக்கு, இப்படியான விடயங்கள் பற்றியும் நாங்கள் அவதானிக்க வேண்டியது அவசியமாகிறது. எங்களை சுற்றி என்ன நடக்கிறது, எங்கள் சமூகம் எதை பிரதிபலிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வது மிக முக்கியமாக எங்களது அடுத்த கட்ட சமூக முன்னேற்றத்துக்கான மிக முக்கியமான ஒன்று. அவதானித்திருப்போம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். சந்திப்போம்.